வருடம் ஒருமுறை நடைபெறும் உடல், மனம், ஆரோக்கியம் குறித்த பயிற்சி யோகை பயிலரங்கம் வருகின்ற மே 3, 4 தேதிகளில் நடைபெற உள்ளதாக தவயோகி ஞான தேவ பாரதி சுவாமிகள் வீலிநாயக்கன்பட்டி தபோவனத்தில் பேட்டியளித்தார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள கடவாய்க்குறிச்சி மலையடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த கருப்பையா அமிர்தம்மாள் தபோவனத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தவயோகி ஞான தேவபாரதி சுவாமிகள் கூறும் போது, வருகின்ற மே மாதம் 3, 4, 5 ஆகிய 3 தினங்கள் தமிழ்நாடு திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே வீலிநாயக்கன்பட்டி கிராமம் கடவாய்க்குறிச்சி மலையினுடைய அடிவாரத்தில் உள்ள கருப்பையா அமிர்தம்மாள் தபோவனத்தில் 3 நாள் பயிலரங்கம் நடக்க இருக்கின்றது. இந்த பயிலரங்கத்தினுடைய நோக்கம் மனிதன் பசியில் இருந்து எப்படி மீள்வது அல்லது 3 நேரம் சாப்பிடுவதை ஒரே நேரமாக சாப்பிட்டு நம்முடைய ஆரோக்கியத்தை எப்படி தக்க வைப்பது என்கின்ற பயிற்சியும், இரண்டாவதாக உடம்பிலே தேங்கி இருக்கின்ற கழிவுகளை வெளியேற்றுவதற்கு எண்ணெய் குளியல், மண் குளியல் போன்ற முறைகளும் இயற்கையாக மூலிகைகளை வைத்து நமது உணவு முறையை எப்படி தயாரித்துக் கொள்வது அல்லது நோயிலிருந்து எப்படி விடுபடுவது என்பது போன்ற நுட்பங்களும் பயிற்றுவிக்கப்படுகின்றது. எப்படி ஒரு இடத்தில் அசையாமல் உட்காருவது, ஒரு 15 நிமிடம் தியானம், வாசியோகம், பிராணனை நிலைநிறுத்திக் கொள்வது மூலமாக நம்முடைய ஆயுளை எப்படி கூட்டிக் கொள்வது, இதையெல்லாம் விட மிக சிறப்பானது தன்னுடைய சக்தியை விரயம் பண்ணாமல் எப்படி பாதுகாத்துக் கொள்வது பற்றிய யுத்திகளை பயிற்றுவிக்கின்றோம். உடம்பு ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஆண்மை விடுதலை, உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஆன்மா விடுதலை என்று சொல்லக்கூடிய 3 நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு சர யோகம், வாசி யோகம், லம்பிக யோகம், அதுபோல பரியங்க யோகம் என்கின்ற நுட்பங்களை 3 நாட்கள் சொல்லித்தர இருக்கின்றோம். மக்கள் பணியாக இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சித்தர்களுடைய வழியிலே மெய்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை பகிர்ந்து கொள்கிற ஒரு வாய்ப்பாக வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே இந்த பயிலரங்கம் நடக்கின்றது. முழுக்க முழுக்க விஞ்ஞானபூர்வமான நம்முடைய அறிவுக்கு அது ஏற்றுக்கொள்ளுகிற வகையில்தான் இந்த பயிற்சி வகுப்புகள் 3 நாள் இருக்கும். மன அமைதியாக ஒரு மனிதன் எப்படி வாழ்வது, நிம்மதியாக மனிதன் எப்படி வாழ்வது, சபலம் இல்லாமல் எப்படி வாழ்வது என்பதுதான் இந்த பயிலரங்கத்தினுடைய அடிப்படை நோக்கம். இந்த பயிலரங்கத்திற்கு இந்தியாவில் பல இடத்தில் இருந்து வருகிறார்கள். வருடம் ஒருமுறை நடப்பது வெளிநாட்டிலிருந்து வருவார்கள்.
இப்பொழுது அடுத்த மாதம் நாம் மலேசியாவில் ஒரு பயிலரங்கம் நடக்க இருப்பதால் இங்கு இந்தியர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இது ஒரு மிகச் சிறப்பான ஒரு பயிற்சி. ஒத்த காலில் நின்னு தவம் செய்த மாதிரி இல்லனா செய்ய முடியாதது எல்லாம் எதுவுமே கடைபிடிக்கின்ற ஒன்றாக இந்த பயிலரங்கம் இருக்கும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் நல்லாசிகள். வருகிற மே மாதம் 3, 4, 5 3 தினங்கள் தமிழ்நாடு திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் வீலிநாயக்கன்பட்டி கிராமம் கடவாய்க்குறிச்சி மலையினுடைய அடிவாரம் ஆகிய கருப்பையா அமிர்தம்மாள் தபோவனத்தில் 3 நாள் பயிலரங்கம் நடக்க இருக்கின்றது. இந்த பயிலரங்கத்தினுடைய நோக்கம் மனிதன் பசியிலிருந்து எப்படி மீள்வது, அல்லது 3 நேரம் சாப்பிடுவதை ஒரே நேரமாக சாப்பிட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தை எப்படி தக்க வைப்பது என்கின்ற பயிற்சியும், இரண்டாவதாக உடம்பிலே தேங்கி இருக்கின்ற கழிவுகளை வெளியேற்றுவதற்கு எண்ணெய் குளியல், மண் குளியல் போன்ற பயிற்சி முறைகளும், இயற்கையாக மூலிகைகளை வைத்து நம்ம உணவு முறையை எப்படி தயாரித்து கொள்வது அல்லது நோயிலிருந்து எப்படி விடுபடுவது என்பது போன்ற நுட்பங்களும். இப்போ ரொம்ப பேருக்கு தெரியாதது ஒன்று என்னென்னா, ஒரே இடத்தில் ஒரு மனிதன் இன்றைக்கு 15 நிமிடம் ஆடாமல் அசையாமல் உட்கார முடியவில்லை. ஏன்னா முதுகு வலிக்கிறது, கை கால் மரத்து போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு இடத்தில் அசையாமல் உட்காருவது ஒரு 15 நிமிடம்? தியானம், அதே போல் தவம், மூலக்கணலை எப்படி உச்சந்தலைக்கு எழுப்பி புருவ மத்திக்கு கொண்டு வருவது, வாசி யோகம், பிராணனை நிலைநிறுத்தி கொள்வது மூலமாக நம்மளுடைய ஆயுளை எப்படி கூட்டிக் கொள்வது, இதையெல்லாம் விட மிக சிறப்பானது என்ன அப்படின்னா, ரொம்ப பேர் காமம் அப்படின்னாக்க அதை அடக்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில் பல்வேறு வகையில் பல மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள், அல்லது ஆண்மையை 40 வயதுக்குள்ளே இழந்து விடுகிறார்கள். மனிதன் காமத்தை கட்டுப்படுத்தி நாம் காமம் இல்லாத உடம்பு என்பது சீக்கிரமாக அழிந்துவிடும். மன்மத தகனம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். காமத்தை எப்படி நிலைப்படுத்தி கொள்வது, தேவையில்லாமல் தன்னுடைய சக்தியை விரயம் பண்ணாமல் எப்படி பாதுகாத்து கொள்வது, அந்த எது என்பதை பற்றிய யுத்திகளை எல்லாம் நாங்கள் 3 நாட்கள் சொல்லிக் கொடுக்க இருக்கின்றோம். உடம்பு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஆன்ம விடுதலை என்று சொல்லக்கூடிய 3 நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு சரயோகம், வாசி யோகம், லம்பிகா யோகம், அதுபோல் பரியங்க யோகம் என்கிற நுட்பங்களை 3 நாட்கள் சொல்லித்தர இருக்கின்றோம். இது வந்து ஒரு கமர்ஷியலாக இது பணம் சம்பாதிக்கிறதுக்கான வித்தை அல்ல. அவர்களுடைய இங்கு வந்து தங்குகிற செலவும் அவர்களுடைய உணவு செலவும் மட்டுமே பெற்றுக்கொண்டு இது மக்கள் பணியாக இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகள், 44 ஆண்டுகள் தனித்திருந்து, விழித்திருந்து, பசித்திருந்து, தவம் செய்து சித்தர்களுடைய வழியிலே மெய்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை பகிர்ந்து கொள்கிற ஒரு வாய்ப்பாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த பயிலரங்கம் நடக்கின்றது. இங்கே வந்து எண்ணெய் குளியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்லெண்ணெய் குளியல், ஒரு நாளைக்கு வேப்ப எண்ணெய் குளியல், ஒரு நாளைக்கு விளக்கெண்ணெய் குளியல், இப்படி குளியல் போடும் பொழுது இப்போ ரொம்ப பேருக்கு வந்து வியர்வை துவாரங்கள், அதாவது வியர்வை சுரப்பிகளே இல்லை. அதனால் மனிதன் வந்து அந்த காலத்துலலாம் யாருமே வந்து தண்ணி பாக்கெட்டை தூக்கிட்டு போகிறதே கிடையாது. அங்கங்கே போகிற இடத்துல தண்ணி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தண்ணீர் தாகம் மனிதனுக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா வியர்வை துவாரங்கள் எல்லாமே அடைபட்டு போய்விட்டது. அதனால் இரத்தத்திலே உப்பு தேங்கி இருக்கிறதுனால், அந்த இரத்தத்தில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால நாவறட்சி அதிகமாக ஏற்படுகிறது. அதற்கு தான் நாங்கள் வந்து எண்ணெய் குளியெல்லாம் போட்டு வியர்வை துவாரங்கள் ஒழுங்காக சரியாக இருந்தால் மனிதன் வந்து தண்ணி பாக்கெட்டை தூக்கிட்டே திரியணுங்கிற அவசியம் கிடையாது. ஆக அதுக்கான யுக்திகளை எல்லாம் நாங்கள் சொல்லித் தருகிறோம். கடும் தாகம் எடுத்தாலன்றி நீர் புசியோம். சில மனிதர்கள் வந்து பயந்து பயந்து இந்த கோடை காலத்தில் நிறைய தண்ணீரை குடிக்கணும், நிறைய தண்ணீரை குடிக்கணும் அப்படின்ட்டு சிறுநீரகத்தை அதற்கு அதிகமாக வேலையை கொடுத்து பல பேருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. அதிலிருந்து மக்களை வந்து ரொம்ப, அதாவது வந்து கடும் தாகம் எடுத்தாலன்றி நீர் அதிகமாக புசிக்கக்கூடாது, அது என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கம் கொடுக்க இருக்கின்றோம். முழுக்க முழுக்க விஞ்ஞானபூர்வமான, முழுக்க முழுக்க நம்மளுடைய அறிவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளுகிற வகையிலே தான் இந்த பயிற்சி வகுப்புகள் இந்த 3 நாள் இருக்கும். மன அமைதியாக ஒரு மனிதன் எப்படி வாழ்வது, நிம்மதியாக மனிதன் எப்படி வாழ்வது, சபலம் இல்லாமல் எப்படி வாழ்வது என்பதுதான் இந்த பயிலரங்கத்தினுடைய அடிப்படை நோக்கம். இந்தியாவில் பல இடத்திலிருந்து வருகிறார்கள். எப்போவுமே வருடம் ஒரு முறை நடப்பது வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள். இப்பொழுது அடுத்த மாதம் நான் மலேசியாவிலையும் ஒரு பயிலரங்கம் நடத்துவதனால் இங்கே இந்தியர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் பல பேர் இதில் வந்து கலந்து கொள்கிறார்கள்.
இது ஒரு மிக சிறப்பான ஒரு பயிற்சி. இது விஞ்ஞானபூர்வமான ஒரு பயிற்சி. நல்லது. இந்த பயிற்சி என்பது முதல் நாள் என்பது சரயோகம் அப்படிங்கிறத முதல் நாள் பயிற்சியாக நாங்கள் கொடுப்போம். சரயோகம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பமயமான ஒரு உலகத்தை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். பயங்கரமான வெப்பம், வருடத்துக்கு ஒரு டிகிரி வெப்பநிலை கூடிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் நம்மளுடைய இடகலை பிங்களை எப்படி உடம்பை குளிர்ச்சிப்படுத்துவது, உடம்பை எப்படி வெப்பமாக வைத்துக்கொள்வது. இப்போ நம்ம பனி பிரதேசங்களுக்கு போனால் உடம்பை வெப்பமாக வச்சுக்கணும். நம்ம இது மாதிரி வெப்ப பிரதேசத்தில் இருந்தால் உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ எதுக்கு இந்த யோகா தண்டம் அப்படின்னா, இது எந்த வேலையை தான் இது செய்கிறது. உடம்பை வெப்பமாக வைத்துக் கொள்கிறீர்களா இல்லை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்கிறீர்களா என்பது தான் இது யோக தண்டம் அப்படிங்கிறது. எடகலை பிங்களை சுழுமுனை என்ற நாடிகளை மாற்றுவதற்கும், இந்த எடகலைன்னா என்ன, பிங்கலைன்னா என்ன, சுழுமுனைன்னா என்ன, இது எப்படி நாம் வந்து எந்த நேரத்தில் எந்த மாதிரி கலையில் நாம் நடத்த வேண்டும் சுவாசத்தை என்பதை பற்றியெல்லாம் பயிற்சி முதல் நாள் நடக்கும். உணவு அப்படின்னு பார்த்தோம்னா இலகுவான உணவுகளை தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். 3 நேரம் உணவு உண்டு. அதில் சில மூலிகைகள்லாம் நாங்கள் வந்து இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற முடக்காத்தான், இங்கே இருக்கின்ற பிரண்டை, இது போன்ற மூலிகைகளை பயன்படுத்தி எப்படி உணவு செய்வது, அந்த மூலிகை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு இது பண்ணுவோம். இது போன்ற உணவுகள் தான் இருக்கும். இரண்டாவது நாள் பயிற்சி அப்படிங்கிறது காற்றை எப்படி உணவாக்குவது என்பதை பிரதானமாக இருக்கும். மூன்றாவது நாள் முழுக்க முழுக்க தியானம், தவம் எப்படி செய்வது, அசையாமல் ஒரு மனிதன் வந்து போரடிக்காமல், எனக்கு சலிப்பு இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் எப்படி உட்காருவது என்பதை பயிற்சியை சொல்லித் தருவோம். இது முழுக்க முழுக்க எல்லாருமே செய்ய முடிந்த பயிற்சி. எல்லாம் ஒத்த காலில் நின்று தவம் செய்கிறது மாதிரியோ இல்லைன்னா செய்ய முடியாததெல்லாம் எதுவுமே இது இல்லை. இதெல்லாம் இயல்பாகவே எல்லா மனிதர்களும் கடைபிடிக்கின்ற ஒன்றாக இந்த பயிலரங்கம் இருக்கும்.